வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி, மன கஷ்டங்கள், வாழ்க்கையில பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை போன்ற பலவிதமான பிரச்சனைகள் கர்ம வினைகளினுடைய அடிப்படையில் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்து வாழ்க்கையில மேம்பாடு அடைவதற்கு நம்மளுடைய சித்த மகா புருஷர்களும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் தாந்திரிக ரீதியாகவும் சில பல பரிகார தாந்திரிக முறைகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல குறிப்பா கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு நேரம் தான் மைத்ரா மூர்த்த நேரம். எத்தனையோ மூர்த்த நேரங்கள் இருக்கு. அபிஜித் மூர்த்தம், லக்ன நிர்ணய மூர்த்தம், பிரம்ம மூர்த்தம், சாந்தி மூர்த்தம் அப்படின்னு நிறைய மூர்த்தங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மைத்ர மூர்த்த நேரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவு பெரிய கடனாளியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடனை நீங்கள் முழுமையாக அடைந்து அபரிவிதமான செல்வத்தை உங்க வாழ்க்கையில அடைய முடியும். இந்த மைத்ரா மூர்த்த நேரத்துல உங்களுடைய கடன்ல ஒரு சிறு பகுதியை நீங்க எடுத்து வைப்பதன் மூலமாக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடன் சுமை மிக விரைவாக குறைந்து செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா, நீங்க பேங்க்ல கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லது வட்டிக்கு வெளியே கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எப்படி கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த நேரத்துல அந்த கடன் தொகையில ஒரு சிறு தொகையை இந்த நேரத்துல நீங்க கொண்டு போய் கடன் செலுத்தணும். பேங்க்ல வாங்கியிருந்தா நீங்க பேங்க்ல செலுத்துங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு நபரிடம் வாங்கியிருந்தீங்கன்னா அவர்கிட்ட செலுத்துங்க. இல்ல பேங்க்லயும் இந்த நேரத்துல கட்ட முடியாது, சண்டேவா இருக்கு, அவரும் ஊர்ல இல்லை அப்படிங்கிற பட்சத்துல கடன் அடைப்பதற்காக இந்த நேரத்துல ஒரு சிறு தொகையை நீங்க எடுத்து வைத்தாலே போதுமானது. இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை, இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இந்த மைத்ர மூர்த்த நேரத்தை ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு மாதிரி போடுறாங்க. நேரம் அப்படிங்கிறது வித்தியாசப்படுது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதற்கு ஒரு தெளிவான விளக்கத்தையும் இங்கே பார்த்துக்கலாம். அதாவது இந்த கணித முறை அப்படிங்கிறது இரண்டு பஞ்சாங்கங்கள் அடிப்படையில் கணிக்கப்படுது. எல்லாருக்கும் தெரிந்தது தான். ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஆதிகாலம் முதற்கொண்டு எந்த விதமான மாற்றத்திற்கும் உட்படுத்தப்படாத அந்த பழமை அப்படியே பின்பற்றக்கூடிய பஞ்சாங்க முறை தான் வாக்கிய பஞ்சாங்கம். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் இன்றும் கோயில்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பஞ்சாங்கமாக இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாவே திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம். நுண்ணோக்கிகள் வந்ததற்கு பிறகு சூரியனுடைய சுழற்சியிலையும் பூமியினுடைய சுழற்சியிலும் சில சில வேறுபாடுகள் ஏற்பட்டதன் காரணமாக அதை குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது காலை 6 மணிக்கு மேலே தான் சூரிய உதயத்தை கணக்கிடும். 6 மணி 6 மணிக்கு மேலே தான் அடுத்த நாள் அப்படின்னு கணக்கிடப்படும். ஆனால் திருக்கணித பஞ்சாங்கத்தில் இன்னைக்கு சூரிய உதயம் அப்படிங்கிறது 6:22 மணிக்கு 5:58 மணி அப்படின்னு துல்லியமாக கணக்கிடப்படுவது தான் திருக்கணித பஞ்சாங்கம். இந்த வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் சில வேறுபாடுகள் இருந்த வண்ணம் தான் இருக்குது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கத்தினுடைய துல்லியம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அப்படி இந்த மாதம் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்தை பற்றி பார்க்கலாம். மார்ச் மாதம் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்தை பற்றி பார்க்கலாம். மார்ச் 19ஆம் தேதி 2025 பங்குனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை அனுச நட்சத்திரமும் விருச்சக லட்சணமும் கூடிய சுபதினத்தில் இரவு 9:47 மணி முதல் இரவு 11:53 மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்ச் 31ஆம் தேதி 2025 பங்குனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்னமும் கூடிய சுபதினத்தில் காலை 7:02 மணி முதல் 8:44 மணி வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா கடன்களையும் மிக விரைவாக அடைந்து வாழ்க்கையில் செல்வ செழிப்பான அபரிவிதமான வாழ்க்கையை வாழ எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.